எக்ஸைட் ஆகுறதுக்கு ஒண்ணும் இல்ல. நான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்காக வரல. நான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்காக வரல. கொஞ்சம் மைக்ஸ் டவுன்.
மைக் டவுன் பண்ணிடுங்க, எல்லாம் மைக் டவுன் பண்ணுங்க.
மேடம், இப்ப அதிமுக வந்து ரெண்டு அணியா இருக்கு.
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
எதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டோம்.
நான் கட்சிக்காரியா வரல,
மகிழ்ச்சி மைக்கு வைமா நல்லா.
ஏய், மைக் டவுன் பண்ணுங்கப்பா.
மைக்கு வெளியில் வைமா.
என் அம்மாவை பாக்குறதுக்காக வந்திருக்கேன்.
ஆ அப்படி தெரியும். நான் அப்படி
வருஷம் வருஷம் எங்க தோட்டத்து மாம்பழம் அம்மாக்கு கொடுக்கறது பழக்கம்.
ஏய், மைக் டவுன் பண்ணுங்க. டேய்,
இப்போ அம்மா எங்க இருக்காங்க? பொதுவா கார்டன்ல கொடுப்போம், இப்போ எங்க கொடுக்கறோம்? எங்க அம்மாவோட உடல் வேணும்னா மண்ணுக்குள்ள இருக்கு. ஆனா எங்க அம்மாவோட உழைப்பும்
டேன்ஸ் பண்ணுற டக்குனு முடிய போகுது.
ஏய், மைக்கை டவுன் பண்ணி புடிங்கடா.
எங்க அம்மாவோட அன்பு, எங்க அம்மாவோட ஆட்சி தமிழ்நாட்டு மக்கள் மனசுல இருக்கு.
ரெண்டாயிரத்தி மூணு
நான் கொடுக்கற மாம்பழம் அம்மாக்கு போய் சேரணும்னு நினைச்சேன்.
ஏட்டாதடா ஏட்டாத
என்ன பண்ணணும்னு யோசிச்சேன். இங்க இருக்கிற மக்களுக்கு கொடுத்தா மக்கள் மனசுல வாழ்ற அம்மாக்கு போய் சேரும்னு நினைச்சேன்.
கையாட்டாதடா டேய், ஷேக் ஆகுதுடா. அப்படியே வச்சு டைட்டா
இங்க வந்து கொடுத்தேன், அவ்வளவுதான்.
இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலையில நீங்க என்ன முடிவு எடுக்கிறாரு?
இப்பதான் சொன்னேன், நான் அரசியல்வாதியா வரல, அம்மாக்கு பொண்ணா வந்திருக்கேன்னு சொல்லி.
அப்பாற்பட்ட விஷயமா இருந்தாலும் இப்ப இரு அணிகள் இருக்கு.
மைக்ல இருக்கும்பா.
உங்களுக்கு நீங்க ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் Jayalalithaa இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஆதரவாக நிறைய இடத்துல நீங்க பிரச்சாரம் பண்ணிருக்கீங்க.
கேமரா பார்த்து பேசுங்க மேடம்.
உங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன? இப்ப இந்த இரு அணிகளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு?
ஒரு பக்கம் அம்மா, ஒரு பக்கம் புரட்சி தலைவி அம்மா. எது பெருசுன்னு நினைக்கணும், எந்த பக்கம் போகணும். ஆட்சி இருக்குன்னு இங்கேயோ, உரிமை இருக்குன்னு அங்கேயோ அலைப்பாய விரும்பல. ஆதாயம் தேடுறவங்க தான் அணிய தேடுவாங்க. எனக்கு எங்க அம்மா போதும், எங்க அம்மா கொடுத்த அடையாளம் போதும்.
மேடம், இவ்வளவு நாள் ஒதுங்கி இருக்கு, என்ன காரணம் மேடம்? இப்போ அரசியல் தீவிரமா இருந்தீங்க இல்லையா அதிமுக, இப்போ வந்து ஒதுங்கி இருக்கு, என்ன காரணம்?
பாய், நீங்கள் ஃபோன் ஆஃப் பண்ணாத. தயவு செஞ்சு ஃபோன் ஆஃப் பண்ணால் டென்ஷன் ஆகிடுவேன் நான் பேசினா.
ஒதுங்கி இல்ல, அடிபட்டு இருந்தேன். அம்மாவோட இழப்பு என்னால தாங்க முடியல.
கீழே போட்டியா?
அந்த கஷ்டத்திலிருந்து, அந்த சோகத்திலிருந்து இப்போ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்து.
இப்ப அதிமுக ரெண்டு அணியா இருக்கு. இப்ப ரெண்டு அணி சேரணும், ஒண்ணு சேரணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ரெண்டு அணி பிரிஞ்சிருக்கோம்?
கீழே சொன்னியா இல்லையா?
நீங்க எந்த அணியில இருக்கீங்க இருப்பீங்க?
இணையிறது எப்பவுமே நல்லதுதான், பிரிவுதான் கெட்டது.
லைவ் வரைக்கும்
ஆனா எதுக்காக இணையிறோம்ன்றது ரொம்ப முக்கியம். பசு கூட்டம் கூட பசு கூட கூட்டமா இருந்தா சிங்கத்தால வேட்டையாட முடியாது. ஆனா சிங்கம் தனியா இருந்தா சிறுநரி கூட வேட்டையாடிட்டு போயிடும்.
அப்படியே லைன்ல இரு.
இரட்டை இலை என்றது சின்னம் இல்ல, ஒன்றரை கோடி மக்களோட எண்ணம்.
லைவ் இருக்காங்க, லைன்ல.
புரட்சி தலைவர் உயிர் கொடுத்தாரு, எங்க அம்மா புரட்சி தலைவி உணர்வு கொடுத்தாங்க. அந்த சின்னத்துக்காகவும் கட்சிக்காகவும் அதை காப்பாத்துறதுக்காகவும் இணையறது தப்பே இல்லை.
அம்மா மரணத்திலே
நீங்கெல்லாம் தான் ரிப்போர்ட்டர்ஸ், நீங்க தான் ஊடகம். அப்படி ஏதாவது மர்மம் இருந்தா தயவு செஞ்சு சொல்லுங்க, தெரிஞ்சுக்கணும்னு எனக்கும் ஆர்வமா இருக்கு.
இல்ல, அப்போ மருத்துவமனை கூட இருந்த ஓ பன்னீர்செல்வம்.
அவர்களே ம- அவங்க மரணத்துல வந்து மர்மம் இருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு.
அப்ப நீங்க அண்ணன் ஓபிஎஸ் தான் கேட்கணும், என்ன கேக்குறீங்க?
மேடம், கேமரா பார்த்து பேசுங்க மேடம்.
சரி, இப்போ இரு அணிகளை வந்து இணையும் பேச்சுவார்த்தைன்னு ஒரு குழு அமைச்சாங்கன்னா அதுக்கு மாறி மாறி அவங்க குற்றம் சாட்டுறாங்க.
அதான் சொன்னேன்னு, இணைகிறது கட்சி நல்லதுக்கு இணைந்தா சந்தோஷம்.
மேடம் மேடம் Jayalalithaa வுடைய மறைவுக்கு முன்பதாக நீண்ட இடைவேளைக்கு பின் வந்திருக்கிறீங்க. அந்த இடைவெளியில வந்து அந்த மௌனம் சாதித்தது ஏன் நினைக்கிறீங்க?
அதுதான் அவர் கேட்டாரு, நான் அதுதான் பதில் சொன்னேன். அந்த நான் மௌனம் சாதிக்கணும்னு நினைக்கல. அது ஒரு அடின்னு சொல்றதை விட என் தலையில இடி விழுந்ததா இருந்தது. எங்க அம்மாவோட இழைப்பை என்னால தாங்க முடியல. அந்த கஷ்டத்துல இருந்து, அந்த சோகத்துல இருந்து இப்போ இப்பதான் வெளியில வந்துகிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரத்துல ஒரு கட்சிக்காரியா, அதிமுக பேச்சாளரா உங்களை மீண்டும் சந்திப்பேன்.
இந்த இரண்டு கட்சிகளும் இணைந்த பிறகு
அரசியல் சூழல் எப்படி மேடம் இருக்கு? இப்ப இருக்க அரசியல் சூழல் எப்படி மேடம் இருக்கு?
அதுதான் சொல்றேன், அதிமுக காரியா, பேச்சாளரா, கட்சிக்காரியா உங்களெல்லாம் மீண்டும் விரைவில் சந்திப்பேன்.
இரண்டு கட்சிகளும் ஒன்றான பிறகா, ஐ மீன் இரண்டு அணி ஒன்றான பிறகா?
விரைவில்
அதுக்கான ஏற்பாடு ஏதாவது நீங்க செய்வீங்களா?
கண்டிப்பா கட்சி ஆரம்பிக்கல.
இல்ல மேடம், என்னோட கேள்வி என்னோட கேள்வி
இரு அணிகளை
இரண்டு
என்னன்னா, இந்த இரண்டு
இரு அணிகளை
இணைவதற்கு உங்களுடைய
அணிகளும் ஒன்றாக இணைந்த
இணைத்து நீங்க அதுக்கு ஒரு
ஏற்பாடு
பிறகு நீங்க அதுல இணைவீங்களா? மீண்டும் அதிமுக உங்களுடைய செயல்பாடு இருக்குமா?
இணையணும்ன்றது என்னோட ஆசை. இந்த நாலரை வருஷம் இல்ல, இந்த நாலு வருஷம் இல்ல, நானூறு வருஷம் ஆனாலும் எங்க அம்மாவும் அதிமுகவும் நிக்கணும்ன்றது என்னோட ஆசை. எங்க அம்மாக்கு என் கடைசி மூச்சு வரைக்கும் அதிமுகக்காக பாடுபடுவேன், அதன் வெற்றிக்காக பாடுபடுவேன்னு சத்தியம் பண்ணிருக்கேன். அதுக்காக வேலை பார்ப்பேன் விரைவில்.